அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளுக்கு முன்னாடில இருந்தே என் பொண்ணு வெஜ் பிரியாணி செஞ்சு கொடுமான்னு கேட்டிருந்தா. என்னால செய்யவே முடியல. சரி இன்னைக்கு செஞ்சிடலாம்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெஜ் பிரியாணிக்கு பட்டாணி நைட்டு ஊற வச்சுட்டேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மட்டும் காலையில கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லியும் எல்லாமே கிளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். சரி பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்த்தா அப்போதான் போன் வரும். சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது எந்த போனும் வராது. சரின்னு போன் பேசிட்டே சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாம்பார், ரசம் எந்த குழம்பு செஞ்சாலும் காலையிலேயே லஞ்ச் பேக் பண்ணிடுவேன். ஆனா இன்னைக்கு வெஜ் பிரியாணி இருக்கிறதுனால மதியம் லஞ்ச் சூடா வேணும்னு கேட்டிருந்தா என் பொண்ணு. சரி டுவெல் தேர்ட்டிக்கு தான் லஞ்ச் பிரேக்கு, அது வரைக்கும் செஞ்சு முடிச்சிடலாம்னு கடகட செஞ்சுட்டு இருந்தேன். எப்பயும் பிரியாணியா இருக்கட்டும், நெய் சாதம், வெஜ் பிரியாணி எதுவா இருந்தாலும் செய்ய ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் அரிசி ஊற வைக்க கூடாது, அரிசி உடைஞ்சிரும். ஒரு இருபது நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறுனா போதும். அதே மாதிரி மசாலா தண்ணி கொதிக்கும் போது அரிசி போடுறோம் இல்லையா, அரிசி போட்ட பிறகு அதிகமா கிளறக்கூடாது. அப்படி செஞ்சாலும் அரிசி உடையும். ஒரு ரெண்டு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு மூடிடணும். அரைப்பாதி வெந்ததும் தம் போட்டு மேல வெயிட் வச்சுட்டு பத்து நிமிஷம் ஸ்டவ் லோ ஃபிளேம்ல வச்சிட்டோம்னா வெஜ் பிரியாணி சூப்பரா வெந்துரும். வெஜ் பிரியாணிக்கு புதினா சட்னி காம்பினேஷன் நல்லா இருக்கும். எங்க வீட்டுல புதினா சட்னியோட தயிர் பச்சடி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தயிர் பச்சடி செஞ்சிடுறது. கூட முட்டையை வேக வச்சு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். முட்டைக்கு நான் என்ன மசாலா போட்டிருக்கேன்னா உப்பு, இஞ்சி பூண்டு, மிளகாய், தனியாத்தூள், பெப்பர் இது மட்டும் எண்ணெயில மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்ச முட்டையை போட்டு நல்லா கிளறிட்டோம்னா என்னுடைய பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அரிசி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாம எப்படி உதிரியா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பிளேட் மட்டும் வெளியில கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சுட்டு என் பொண்ணுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல்ல போய் வச்சுட்டு வந்துட்டோம்னா அவ எடுத்து சாப்பிட்டுருவா. நானும் காலையில இருந்து பரபரப்பா வேலை செஞ்சு எனக்கும் ரொம்ப பசி எடுத்துருச்சு. ஜோஹர் படிச்சுட்டு நானும் எங்க அம்மாவும் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கான நாள் எனக்கு ரொம்பவே ஹாப்பியா போச்சு. அடுத்த மினி விலாக்ல பார்க்கலாம். Bye friends.